Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம கப் கேக் எப்படி பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன கப்பில் இல்லைனா டம்ளரில் கூட இந்த கேக் வந்து ரெடி பண்ணிடலாம். நல்ல பஞ்சு மாதிரி சாஃப்டாக வரும். அவன் இல்லாமல் குக்கர்லேயே இந்த சாஃப்டான கேக்கை ரெடி பண்ணிடலாம். முட்டை எதுவுமே சேர்க்காம ரொம்ப ஈஸியாக, இதோட ப்ரிப்ரேஷன் டைமும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். இந்த ரெசிபியை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கப் கேக் ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவு மைதா மாவை நல்லா சலிச்சுட்டு அதில் கட்டிகள் எதுவும் இல்லாத மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அடுத்து முக்கால் கப் அளவு சர்க்கரையை நல்லா பவுடர் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க. சர்க்கரையை ஃபர்ஸ்ட் முக்கால் கப்புக்கு அளந்துட்டு அதுக்கப்புறமா அரைச்சிட்டு இதில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது மாதிரி ஒரு விஸ்க் யூஸ் பண்ணி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இதில் சேர்த்துருக்க அளவுகள் எல்லாமே வந்து நான் மெஷரிங் கப்பில் தான் வந்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட மெஷரிங் கப் இல்லை அப்படின்னாலும் ஒரு கப் அப்படிங்கிறது two fifty M L, two fifty எம்எல்ல ஏதாவது டம்ளர் இருந்தாலும் அதை வந்து அளவாக எடுத்துக்கோங்க. அடுத்து இதில் ஒன் பை த்ரீ கப் அளவு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. வாசனை இல்லாத ஆயில் தான் யூஸ் பண்ணணும். தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் இது மாதிரிலாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஒன் பை த்ரீ கப் அப்படிங்கிறது அஞ்சு டேபிள் ஸ்பூன் ப்ளஸ் ஒரு டீஸ்பூன் போல் ரீஃபைண்ட் ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் முக்கால் கப் அளவு பால் சேர்த்துக்கோங்க. நான் காய்ச்சி ஆற வச்ச பால் தான் சேர்த்துருக்கேன். கடைசியாக இது கூடவே ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு விஸ்க் யூஸ் பண்ணி இதில் கட்டிகள் எதுவும் இல்லாத மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இதில் முட்டை, தயிர் இது மாதிரி எதுவுமே சேர்க்காம பால் மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். இதுலேயே கேக் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இதை நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதோட டெக்ஸ்சர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கண்டென்ஸ் மில்க் எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக இருக்கும். இப்போ நமக்கு கேக் மிக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஓரமாக எடுத்து வச்சிடலாம். நான் இன்னைக்கு குக்கர், அவன் இது ரெண்டுலையுமே கப் கேக் ரெடி பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் அவனில் ரெடி பண்ணுறதுக்கு இது மாதிரி பேக்கிங் ட்ரேல கப் கேக் ரெடி பண்ணுறதுக்குன்ட்டு இது மாதிரி பேக்கிங் பேப்பர் கிடைக்கும். பேக்கிங் பேப்பரை உள்ளே சேர்த்துட்டு இதில் நம்ம கேக் மிக்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். வலிய வலிய சேர்க்காம முக்கால் கப் அளவு இருக்கிற மாதிரி சேர்த்துக்குங்க. கப் கேக் பண்ணுறதுக்கு இந்த பேப்பர் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, நம்ம அந்த கப்லேயே வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு மைதா மாவு ஸ்ப்ரெட் பண்ணிட்டு கூட கேக் மிக்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். நமக்கு அடி பிடிக்காம ஒட்டாமல் வரும். கடைசியாக இதில் கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ லைட்டாக இது மாதிரி தட்டிட்டு அவனை ஒரு பத்து நிமிஷத்துக்கு ப்ரீஹீட் பண்ணி வச்சுடுங்க. ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் இருபது நிமிஷத்துக்கு பேக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா கப் கேக் ரெடி ஆகிடும். அடுத்து குக்கரில் கப் கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீட்டில் இருக்க சின்ன சின்ன டம்ளர் இல்லைனா இது மாதிரி கப் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி ஆயில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விடுங்க. அடுத்து இதில் கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்துட்டு எல்லா பக்கமும் மைதா மாவு படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இது மாதிரி கப்போட எல்லா பக்கமும் மாவு படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. பேலன்ஸ் இருக்க எல்லா கப்லையும் இதே மாதிரி மாவு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டு நம்ம வந்து கேக் மிக்ஸ் சேர்த்துக்கலாம். கேக் மிக்ஸ் சேர்க்கும் போது அரை கப் இல்லைனா முக்கால் கப் இருக்கிற மாதிரி வந்து சேர்த்துக்குங்க. அப்பதான் பொங்கி வரும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். கடைசியாக இதில் கொஞ்சமாக மேலே டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போது இந்த கப்பை லைட்டாக இது மாதிரி தட்டிட்டு அதுக்கப்புறமா குக்கரில் வந்து வச்சிடலாம். குக்கரில் பேக் பண்ணுறதுக்கு டைரெக்டாக நம்ம அப்படியே சேர்க்காம அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து ஃபுல்லாக படுற மாதிரி இது மாதிரி வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. என்கிட்ட ஸ்டாண்ட் இல்லை அப்படிங்கிறதால இது மாதிரி ஒரு சின்ன பிளேட்டை கமுத்து போட்டிருக்கேன். இப்போது குக்கரை மூடிட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் ப்ரீஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே குக்கர் நல்லா சூடாயிடும். குக்கர் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அதை ஓப்பன் பண்ணிட்டு நம்ம பவுலை உள்ளே வச்சிடலாம். பவுல் எல்லாத்தையும் குக்கரில் வச்சதுக்கு அப்புறமா குக்கரை மூடிடுங்க. மூடியில் விசில் பெல்ட் எதுவுமே வந்து போட வேணாம், அப்படியே வந்து மூடி வச்சிடுங்க. குக்கரை மூடினதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் இருபது நிமிஷத்துக்கு குக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா கேக் நல்லா சாஃப்டாக வெந்து கிடச்சிடும். நாம அவனில் வச்சிருந்த கேக் நல்லா வெந்துருச்சு. இது மாதிரி ஒரு ஸ்டிக் யூஸ் பண்ணி குத்தி பார்த்தீங்க அப்படின்னா கேக் ஒட்டாமல் வரணும். ஒருவேளை வேகாமல் இருந்தது அப்படின்னா கூட ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே நாம குக்கரில் வச்சிருந்த கேக்கும் நல்லா வெந்துருச்சு. இதையும் அதே மாதிரி ஒரு ஸ்டிக் யூஸ் பண்ணி குத்தி பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டாமல் இருக்கணும். இப்போ கேக்கை வெளியில எடுத்துட்டு இது ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம பவுலில் ஒரு கத்தி வச்சு சைடில் இருக்க ஓரங்களெல்லாம் எடுத்து விடுங்க. அப்போ வந்து நமக்கு கேக் கிண்ணத்துல ஒட்டாம அழகா வந்துடும். எனக்கு ஒரு பதினெட்டு நிமிஷத்துலேயே கேக் நல்லா வெந்து கிடச்சிருச்சு. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் குக்கரை ஓப்பன் பண்ணிட்டு ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு வேளை வேகலை அப்படின்னாலும் கூட ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் குக்கரில் ரெடி பண்ணியிருந்த கேக்கை பிச்சு காட்டுறேன். எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். சேம் இதே மெஷர்மெண்ட்லேயே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கேக் நல்லா சாஃப்டாக வரும். இந்த கேக் நாம அவனில் ரெடி பண்ணியிருந்தது. இதுவுமே நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. ஒரு முப்பது நிமிஷம் டைம் இருந்தாலே போதும். கேக் செய்ய தெரியாதவங்க கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நான் சொன்ன இதே மெஷர்மெண்ட்லேயே நீங்களும் வீட்டில் கப் கேக் ரெடி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.